தெரியும். ஆனா இந்த அரசுக்கு எதிராக விமர்சன குரல் கொடுத்தாலே, விமர்சனம் பண்ணா பேசினாலே அவங்க வாயை மூடுறதுக்கான முயற்சிகளை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. கஸ்தூரி ஒரு உதாரணம், சமீபத்துல ஏ.கே. மூர்த்தி அவர்கள் ஒரு உதாரணம், ஆம்ஸ்ட்ராங் ஐயா ஒரு உதாரணம், இங்க இருக்கக்கூடிய பலருடைய விமர்சன குரல்கள் கூட அதற்கு உதாரணம். யாருமே எதிர்த்து பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு எதேச்சாதிகார மனநிலையில தான் இன்றைய அரசு வந்து தமிழக அரசு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துல கட்சி வேறுபாடு இல்லாம எல்லாருமே அதுக்காக குரல் கொடுத்தாங்க, கம்யூனிஸ்ட் குரல் கொடுத்தாங்க. அதை இவங்க எப்படி ஹேண்டில் பண்ணாங்கிறத நம்ம பார்த்தோம். தூய்மை பணியாளர்கள் தங்களுடைய நியாயமான அங்கீகாரத்தை கேட்கும் பொழுது அவங்களுக்கான நீதியை வழங்காம அவங்கள ராத்திரியோட ராத்திரியா ஹைகோர்ட்டை சாக்கா வச்சு ஹைகோர்ட் ஆர்டர் வந்துருச்சுன்னு சொல்லி எப்படி அவங்க வந்து அந்த ராத்திரியோட ராத்திரியா அவங்கள விரட்டி அடிச்சாங்க, வன்முறையை பயன்படுத்தினாங்கிறத பார்த்தோம். சோ தவெகவுக்கு அச்சுறுத்தல், ஆசை வார்த்தை எல்லாமே காட்டுறதுங்கிறது வந்து நான் கேள்விப்பட்டுட்டே தான் இருக்கேன். அவங்க முயற்சியை அவங்க எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. விஜய் அவர்களுக்கு தவெகவினர் கொடுக்கும் முக்கியத்துவத்தை விட திமுகவினர் மிக அதிக அளவுல முக்கியத்துவம் கொடுக்குறாங்கிறதையும் பார்த்து.